Tasmac மேலாண் இயக்குநர் வீட்டின் அருகே கிடந்த வாட்ஸ்அப் சாட் நகல்களை அமலாக்கத்துறை கைப்பற்றி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கிழித்து போடப்பட்ட 20க்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட நகல்களை இடி அதிகாரிகள் கைப்பற்றி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுபான கொள்முதல், மதுபான டெண்டர் உள்ளிட்டவை குறித்து வாட்ஸ்அப் சாட் நகல் கிடைத்துள்ளதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. Tasmac மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆவணங்களானது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். Tasmac நிறுவனத்துல 1000 கோடிக்கும் மேலாக ஊழல் நடந்திருப்பதாக கூறப்பட்ட நிலையில தற்பொழுது சென்னை மணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய Tasmac நிறுவனத்துடைய மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டுல அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்திட்டு வர்றாங்க. சுமார் 8 பேர் கொண்ட குழுவானது இன்று காலை 6:30 மணியிலிருந்து Tasmac நிறுவனத்துடைய மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டுல இந்த சோதனை நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பா திமுக ஆட்சி வந்த நாள் முதல்ல இருந்தே Tasmac கடைகள்ல பாட்டிலுக்கு 10 ரூபாய் வசூலிப்பதாக தொடர் குற்றச்சாட்டு வந்துச்சு. அதே மாதிரி மது ஆலைகள்ல உற்பத்தி செய்யக்கூடிய மது பாட்டில்களுடைய கணக்கில் கொண்டு வரப்படாத பணம், அதே மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்கா வைத்த நிலையில அமைச்சர் senthil balaji, அதாவது மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறையினுடைய அமைச்சராக இருந்த senthil balaji மற்றும் அவருக்கு சொந்தமான இடம், அதே மாதிரி எக்மோர்ல இருக்கக்கூடிய தாளமுத்து நடராஜன் மாளிகை, Tasmac நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகமா இருக்கக்கூடிய அந்த இடத்துலயுமே சோதனை அப்படிங்கிறது நடந்துருச்சு. இந்த தொடர் சோதனை ஒரு பக்கம் நடந்திருக்கக்கூடிய நிலையில தகவல்கள் கிடைப்பதற்கு அடிப்படையில அமலாக்கத்துறையும் இந்த சோதனையை உறுதி செஞ்சு இந்த அமலாக்கத்துறை இந்த ஊழல் நடந்திருப்பதா உறுதி பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து ஒவ்வொரு சோதனையின் மத்தியில சென்னை மணப்பாக்கம்ல இருக்கக்கூடிய Tasmac மேலாண் இயக்குனருடைய வீட்டுல சோதனை நடந்துட்டு இருக்கு. காலையில 6:30 மணில இருந்து இந்த சோதனை நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில அவரது வீட்டுக்கு அருகில வாட்ஸ்அப் சாட்ஸ் அதனுடைய நகல்கள், ஸ்கிரீன்ஷாட்ஸுடைய நகல்கள் கிழித்து வீட்டருகே விடப்பட்டிருந்துச்சு. அந்த மதுபான கொள்முதல், மதுபான டெண்டர் எடுக்கக்கூடிய விஷயம், அதே மாதிரி சில Tasmac கடைகள் தொடர்பா இருக்கக்கூடிய விஷயங்கள் பேசினது, நீதிமன்ற வழக்கு தொடர்பா பரிமாறப்பட்ட அந்த சாட்ஸ், அதே மாதிரி நோட்டிபிகேஷன், இந்த மாதிரி இந்த வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாமே ஒரு கலர் Xerox எடுத்த காப்பி மாதிரி இருந்துச்சு. அந்த கலர் Xerox எடுத்த காப்பி எல்லாம் அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே முன்னாடியே போடப்பட்டிருக்கு. இந்த வாட்ஸ்அப் சாட் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அது ஒரு வருஷத்துல இருந்தே ரெண்டு பக்கத்துல இருந்து பரிமாறப்பட்டு வர்றதா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் சாட் கிழிச்சு போடப்பட்டிருக்கிற நிலையில அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில இருந்து பாதியிலேயே வீட்டுக்குள்ள இருந்து வெளியில இன்னைக்கு காலையில நடந்துட்டு இருந்த அந்த சோதனையில இருந்து பாதியிலேயே வெளியில வந்து அந்த வாட்ஸ்அப் சாட் நகல்கள் கிழித்து போட்டிருக்கிறத பார்த்துட்டு அதை திரும்பவும் எடுத்துட்டு போயிட்டாங்க.
அந்த வாட்ஸ்அப் சாட் நகல்கள் எப்படி இங்க கிழிச்சு போடப்பட்டுச்சு, யார் போட்டாங்கன்னு உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து அவங்க வந்து உள்ள அந்த நபர்கள் சம்பந்தப்பட்டவர்களோட விசாரிப்பாங்க அப்படின்றதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த விசாகன் வீட்டருகே இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் சாட் நகல்கள் கிழிச்சு போட்டிருக்கக்கூடிய விஷயமும், அதே மாதிரி அமலாக்கத்துறை அதிகாரிகளுடைய அந்த காலையில் 6:30 மணில இருந்து இந்த பகுதியில் நடந்து வர சோதனை உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து தற்பொழுது இங்க பேசு பொருளாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து இந்த சோதனை எவ்வளவு நேரம் நடக்கும், அதே மாதிரி அது அடுத்த அப்டேட்டு, இங்கிருந்து கைப்பற்றக்கூடிய ஆவணங்கள்லாம் எப்படி எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து அப்டேட்டா வரும். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன். நாகராஜன் வணக்கம். குறிப்பா இந்த வாட்ஸ்அப் நகல்கள் இந்த வழக்கு விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகின்ற மாதிரியான தகவல் எதுவும் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து சொல்லப்படுதா? அது குறித்த விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். Tasmac ஊழல் விஷயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய் வந்து ஊழல் நடந்திருப்பதாக வந்து சொல்லப்படுது. மார்ச் மாதத்திலிருந்தே பல இடங்களில் வந்து குறிப்பாக அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்த senthil balaji மற்றும் அவருடைய பல்வேறு தொடர்பான நிறுவனங்கள் உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து இந்த இது நடந்துட்டு இருந்துச்சு. அமலாக்கத்துறை மூலியமாக வந்து சோதனை நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்குறப்ப இந்த தொடர் சோதனையினுடைய மத்தியில் இன்றைய தினம் பார்க்குறப்ப Tasmac நிறுவனத்தினுடைய மேலாண் இயக்குநராக இருக்கக்கூடிய விசாகன் வீட்டில் சென்னை மணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் வந்து இன்றைக்கி காலையில் 6:30 மணிலேருந்தே வந்து இந்த சோதனை நடந்துட்டு இருக்கிறது. காலையில் 6:30 மணிலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் கொண்ட ஒரு அமலாக்கத்துறையினருடைய குழுவினர் வந்து இந்த சோதனையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த சோதனை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வசூலிக்கிறாங்க. அதே மாதிரி பாட்டில்கள் வெளியிலிருந்து கொள்முதல் செய்யறதுல வந்து முறைகேடு நடந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு மதுபானங்கள் வந்து Tasmac நிறுவனத்தில் வைத்து விற்பனை செய்து பணம் திரட்டப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் Tasmac நிறுவனத்தில் 1000 கோடிக்கும் மேலாக வந்து ஊழல் நடந்திருப்பதாக வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் மற்றும் பாஜக அப்போதைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை உள்ளிட்டோர் மத்தியிலிருந்து சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா எக்மோரில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்கினுடைய தலைமை அலுவலகமான தாளமுத்து நடராஜன் மாளிகையில் வந்து Tasmac நிறுவனத்தினுடைய அந்த மாளிகையில் முற்றிலுமா அமலாக்கத்துறையினர் வந்து சோதனை நடத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கைப்பற்றப்பட்ட கட்டுக்கட்டான டாக்குமெண்ட்டுக்கினுடைய அடிப்படையில் இதில் வந்து 1000 கோடிக்கு மேலே வந்து ஊழல் நடந்திருப்பதா இருக்கிறதா வந்து அமலாக்கத்துறை மூலியமா வந்து அறிக்கை வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் சோதனை நடந்துட்டு இருக்கும் பொழுது இன்றைய தினம் பார்க்குறப்ப சென்னை மணப்பாக்கம்ல இருக்கக்கூடிய Tasmac நிறுவனத்தினுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டில் வந்து சோதனை நடந்துட்டு இருக்கு. காலையில் 6:30 மணியிலிருந்து சோதனை நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பக்கம் அதை பார்த்தாலும் இன்னொரு பக்கம் அந்த வீட்டினுடைய இடதுபுறமாக இந்த குப்பை கொட்டக்கூடிய இடத்துல மாதிரி ரோட்ல ஒரு பக்கத்தில் வந்து இந்த Tasmac ஊழல் சம்பந்தமாக பகிர்ந்து கொள்ளப்பட்ட வாட்ஸ்அப் நகல்கள், அதாவது ஸ்க்ரீன்ஷாட் நகல்கள் வந்து இங்கே கிழிச்சு போடப்பட்டிருந்துச்சு. இப்போ அதை முற்றிலுமாக எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 பக்கம் கொண்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் முழுசாக கிழிச்சு இந்த இடத்துல போடப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா அமலாக்கத்துறை அதிகாரிகள் உள்ள சோதனையிலிருந்து பாதியிலேயே வந்து ஒரு 6 பேர் இங்கேருந்து அந்த ஒட்டுமொத்த நகல்களையும் எடுத்து செஞ்சுட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம் விஷுவல்லையே, அதிலிருந்து விட்டுட்டு போன ஒரு பிட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊழல் தொடர்பாக பகிரப்பட்ட சாட்ஸு, அதே மாதிரி இந்த மாதிரி ஊழல் நடந்துட்டுருக்கிறது, இவ்வளோ முறைகேடு நடந்திருப்பதாக சொல்லப்படுது, இவ்வளோ வசூலிக்கப்பட்டிருந்தா சொல்லப்படுதுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த சேட்டில் பரிமாறப்பட்டிருந்துச்சு. இந்த 1-to-1 conversation பல தரப்பு மக்களோட நடந்தது. அதே மாதிரி இது சம்மந்தமாக வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மற்றும் பல நியூஸ் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து இருந்திருக்கு. அது கிழிச்சு இங்கே அனாமத்தாக போடப்பட்டிருந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இமிடியேட்டாக அந்த 20 பேஜுமே வந்து கிழிக்கப்பட்ட அந்த 20 பேஜுமே எடுத்துகிட்டு உள்ளே போயிருக்கிறாங்க. மேபி அது சம்மந்தமாகவும் உள்ள விசாகன் வீட்டில் இது சம்மந்தப்பட்டவர்களுடைய வந்து விசாரிக்கலாம், அது சம்மந்தமான தகவல்கள் கேட்கலாம், யார் இதை போட்டது, இது எப்படி வெளியாச்சு அப்படின்ற உள்ளிட்ட விஷயங்கள்லாம் வந்து கேட்கலாம்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. காலையில் 6:30 மணிலேருந்தே இந்த சோதனை நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் அடுத்தடுத்து இது எவ்வளோ நேரம் போகும், இன்னும் பல அதிகாரிகள் வருவார்களா, இங்கிருந்து எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கைப்பற்றி எடுத்துகிட்டு போக போகிறாங்க, இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்த சுவாரஸ்யமான தகவல்கள், சாராம்சம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.